ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீங்கள் சுவையான டம்ளர் வச்சு கேக் தாங்க பார்க்க போகிறீங்க. செம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு வெர்ஷன் தான் இந்த கேக்கு, டம்ளர் கேக்கு. வீட்டில் உள்ள குட்டீஸுங்களுக்கு வந்து இதை செஞ்சு வச்சிட்டோம்னா ஸ்கூல் விட்டு பசியோடு வந்தவொடனே கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான டேஸ்ட் ரெசிப்பியாக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்ஸி ஜாரில் ஒரு டம்ளர் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டம்ளர் வந்து நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சு கொடுக்குங்களா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுப்போம். அதோட வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்தாச்சு. இப்போ இதே டம்ளரில் வந்து நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கால் டம்ளர் வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் எடுத்துகிட்டு இதையும் ரீஃபண்ட் ஆயிலையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் ஊற்றிக்கிட்டேன், நல்லாயிருக்கும். அதோட வந்து இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து இதுக்கு அடுத்து வந்து ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு ஒரு ஏலக்காவை போட்டுட்டு அதோட வந்து காய்ச்சி ஆற வச்ச திக்கான பால் இருக்கும் இல்லையா வீட்டில், அதை வந்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதோட வந்து பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, ஒரு கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா போதும். இது நான் சின்ன டம்ளராக இருக்கிறதுனால இது வந்து நான் கால் டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். வீட்டில் கொஞ்சம் பெரிய டம்ளராக இருக்கும் இல்லையா, ஒரு 200 ml பால் பிடிக்கிறது, அதுவாக இருந்துச்சுன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ஸ்பூன் வச்சு ஒரு நல்லா கலந்துக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். ஸோ கலந்துக்கலாம். கலந்துட்டு பின்னாடி மிக்சியில் ஒரு 2 சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 டம்ளருக்கு வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டேன். ஆனால் வந்தது என்னவோ மாவு வந்து 3 டம்ளருக்கு தான். ஸோ ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே சேர்த்து வச்சுப்போன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதோட இது கரெக்டாக வந்து 3 டம்ளருக்கு வந்து ஒரு முக்கால் அளவுக்கு வந்து ஊற்றிக்கிட்டா போதும். ஏன்னா மேலே வந்து கேக் வந்து வெந்து வரணும் இல்லையா, அதுக்கு இடம் கொடுக்கணும் இல்லையா. இது மாதிரி நல்லா வந்து எல்லாத்துலேயும் கரெக்டான அளவாக ஊற்றிக்கோங்க. இது சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. இது மிக்சியில் அரைச்சிட்டு ஊற்றி வச்சுட்டு வேக வைக்கிறது தாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அந்த குக்கரில் வந்து நம்ம வந்து கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த கல் உப்பை நல்லா பரப்பி விட்டுக்கரலாம். அதோட ஒரு ரிங்கு ஒன்று போட்டுக்கோங்க. சென்டரில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறலாம். ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கேக்கு வந்து இப்போ வந்து திறந்து பார்த்துட்டு ஒரு தட்டு, அலுமினியம் தட்டு இருந்துச்சு வீட்டில். அந்த அலுமினியம் தட்டில் மேலே வந்து இந்த டம்ளர்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளியே வச்சுக்கோங்க. இப்போ தள்ளி வச்சுட்டு நல்லா வந்து இந்த கேஸ்கெட்டும் மேலே விசிலும் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதோட மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் நான் வேக வச்சேன். அதோட 15 நிமிஷம் எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்துட்டு டூத்பிக் வச்சுட்டு குத்தி பார்த்ததில் வந்து நடுவில் சென்டரில் மட்டும் லைட்டாக மாவு மாதிரி இருந்துச்சு. அதோட என்ன செஞ்சிட்டேன்னா ஒன்று ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். ஸோ டோட்டல் வந்து எனக்கு 20 மினிட்ஸ் ஆச்சு. கரெக்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வந்து ஒரு 20 நிமிஷத்தில் சூப்பராக கேக்கு வந்துருச்சு. இப்போ நடுவில் சென்டரில் குத்தி பார்த்தோன்னா கரெக்டாக இருந்துச்சு. அதோட என்ன செய்யலான்னா இதை வந்து குக்கர்லேயே விட்டு வைக்காமல் இதை வந்து வெளியே ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. அந்த கேக்கை எடுத்து வச்சுட்டு ஃபேனுக்கு கீழே வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக ஆறட்டும்.
இது நல்லா வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆறிட்ட பின்னாடி அதுவே நம்மளுக்கு தெரியும். கேக் அப்படியே அதுவே வந்து கொஞ்சம் எலும்பி வந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு கத்தி வச்சுட்டு லைட்டாக அப்படி இது பண்ணி விட்டால் போதுங்க, கீறி விட்டால் போதும். சைட்லலாம் அப்படி கீறி விட்டோம்னா அழகாக வந்துருங்க இந்த கேக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் நாட்டு சர்க்கரை கோதுமை மாவெல்லாம் சேர்த்து செஞ்சனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு கூட இதை தாராளமாக கொடுக்கலாம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரதுக்கு முன்னாடி இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிட்ருவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், கேக் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே பேக்கரியில் கேக் வாங்கி கொடுக்குறதே இல்லைங்க குழந்தைங்களுக்கு. நாங்களும் சாப்பிட மாட்டோம், நாங்கள் வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவோம். இது மாதிரி தான் ஏதாவது. ஸோ நீங்களும் இதே மாதிரி வீட்டிலையே ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாக்லேட் கேக் மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கறனால சூப்பராக வந்துருச்சு பார்த்திங்களா, அழகாக விட்டுட்டு வந்துடும். ஒரு கேக்கு மட்டும் உட்கார மாட்டேன்ட்டாங்க, படுத்துக்கிட்டாங்க. ஸோ படுத்துக்கோன்னு சொல்லி விட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.